அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் டேய் உள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா உள்ள போனதும் அவங்க என்ன நக்கலா ஒரு பார்வை பார்த்தாண்டா அந்த பார்வை எப்படி இருந்துச்சு தெரியுமா இவங்க கூடலாம் நம்ம மோதனமானு கேட்குற மாதிரியே இருந்துச்சு நானும் ரொம்ப பொறுமையாக நின்றுக்கிட்டு இருந்தேன் திடீர்னு அவன் என்னை அடிக்க வந்தான்டா ஒரு நிமிஷம் அப்படின்னு அவனை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன் அப்படியே அரண்டு போயிட்டான்னா ஏன் என்னை அப்படியே ஒரு லுக்கை விட்டான் என்னடா லுக்கு விடுறேன்னு சொல்லி நானும் பதிலுக்கு லுக்கு விட்டேன் என்னை நீ அடிச்சிருவியான்னு அவன் ரொம்ப தெனாவட்டாக கேட்டான் முதல்ல நான் அடித்த ரவுடிங்களோட லிஸ்ட்டை நீ தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்த லிஸ்ட்டை அவன் கையில் கொடுத்தேன் அதை படித்து முடித்ததும் அவன் கண்ணில் ஒரு மரண பயம் அப்படியே சைலண்ட்டாக நின்னுட்டான் அப்போது நீங்கள் வீட்டில் போடுற லிஸ்ட்டு நீங்கள் யாரும் அடிச்சிங்கிற அந்த லிஸ்ட்டா ஆமாண்டா மோதிரங்கிற பேரில் எவ்வளோ பேரை தான்டா அடிக்கிறது அதுதான் இந்த வாட்டி புதுசாக ஒரு ஐடியா சரி கொச்சா அப்புறம் என்ன நடந்துச்சு அவனை பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சுடா செத்த பாம்ப நான் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு உயிர் பீச்சை போட்டுட்டு வெளியே வந்துட்டண்டா இனிமே நீ தான் கோச்சா இந்த ஊருக்கு கிங்கு ஆஹா ஏழையில ஜென்மத்திலையும் இவனுங்க என்ன நம்புவாங்க போல இருக்கு ஐயா டே கிங்கு மங்கு எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் கிளம்புங்கடா என்ன கோச்ச நீ கேட்ட பூட்டி வச்சிருக்காங்க எப்படி போகிறது ஆஹா கேட்ட பூட்டி ஆ ஒரு கார் வருது கதவை தொடக்கறாங்கப்பா ஆஹா லிங்கத்தோட ஆளு சங்கரு காரில் வந்து இறங்குறானையா அவன் பார்க்கறதுக்குள்ள இங்கேருந்து இருந்து எஸ்கே ஆயிட வேண்டியதுதான் ஆஹா பார்த்துட்டானையா நம்மளை பார்த்துட்டான ஐயா அம்மா நீ இங்கே என்ன பண்ணுற ஏய் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற டேய் சும்மா இருடா இவர் தான் கோவை கோச்சா இப்போ தான் உள்ள அந்த ரவுடிக்கிட்ட இவர் அடித்த ரவுடிங்க லிஸ்ட்டு கொடுத்து மிரட்டிட்டு வந்திருக்காரு ஆ சங்கர் யாருன்னு தெரியாமல் அவங்ககிட்டயே என்னை பற்றி பில்டப் பண்ணுறானுங்களே ஐயா ம் கிளம்புங்கடா கிளம்புங்கடான்னு சொன்னேன் கிளம்புனாங்களா ம் இருந்து தப்பிச்சு இப்போ இவங்கிட்ட சிக்கிட்டேனே ஐயா ம் என்ன நடக்க போகுதோ ஏய் இன்னும் நீ திருந்தவே இல்லையா எங்கள் கோச்சா எதுக்கு திருந்தணும் டேய் தயவுசெய்து சும்மா இருங்கடா டேய் இவனுங்கள வெளியில் விடாமல் கேட்டை பூட்டி வை நான் பாசை பார்த்துட்டு வரேன் ஆஹா சும்மா இருக்காமல் திறந்து கேட்ட மறுபடியும் பூட்ட வச்சுட்டானுங்களா ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்